ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு அருகே மேல்மருவத்தூர் கோவிலுக்கு பக்தர்களை ஏற்றிச் சென்ற பேருந்து மேற்கூரை மீது மின்கம்பி உரசியதில் மின்சாரம் பாய்ந்து பெண் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தார். திருப்பத்தூர் மாவட்டம் வாணியம்பாடி வெங்கடாபுரம் பகுதியைச் சேர்ந்த நாற்பதிற்கும் மேற்பட்டோர் மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி கோவிலுக்கு பேருந்து மூலம் சென்றுள்ளனர். அப்போது ஆற்காடு முப்பது வெட்டி அருகே டீ அருந்துவதற்காக பேருந்தை சாலையோரம் நிறுத்திய போது பேருந்து மேற்கூரை மீது மின்கம்பி உரசியதில் பேருந்தில் இருந்து கீழே இறங்குவதற்காக கம்பியை பிடித்த அகல்யா என்ற இருபது வயது இளம்பெண் மின்சாரம் தாக்கி சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தார். இந்த சம்பவம் குறித்து போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். மேல்மருவத்தூர் கோவிலுக்கு சாமி தரிசனம் செய்வதற்காக பக்தர்கள் சென்ற பேருந்து மீது மின்சாரம் தாக்கி இளம்பெண் உயிரிழந்த சம்பவம் அந்த பகுதியில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது.